கோவையில் மை கராத்தே இன்டர்நேஷனல் சார்பாக நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியில் மாநிலம் முழுவதும் இருந்தும் வீரர் வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவையில் மை கராத்தே இன்டர்நேஷனல் பள்ளியின் பத்தொன்பதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு சய ஷிகான் ஷோட்டோகான் இரண்டாவது மாநில அளவிலான கராத்தே போட்டி சரவணம்பட்டி பகுதியிலுள்ள டான் போஸ்கோ பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. My karate international சார்பாக நடந்த இந்த போட்டியில் திருச்சி, சென்னை, காஞ்சிபுரம், கோவை, வேலூர், ஈரோடு, கரூர், மதுரை, கன்னியாகுமரி உள்பட மாநிலம் முழுவதிலும் வீரர் வீராங்கனைகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இதில் ஐந்து முதல் இருபத்தி ஐந்து வயது பிரிவு மற்றும் உடல் எடை பிரிவில் நடத்தப்பெற்ற இந்த போட்டியில் கட்டா மற்றும் குமித்தே போன்ற போட்டி பிரிவில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று பரிசுகளை பெற்றனர். முன்னதாக போட்டிகளை கோயம்புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கராத்தே பள்ளி சங்க தலைவர் கார்த்திகேயன், செயலர் ராஜா ஆகியோர் துவக்கி வைத்தனர். இப்போட்டியில் வெற்றி பெறும் மாணவர்கள் டிசம்பர் மாதம் குஜராத் மாநிலத்தில் நடைபெற உள்ள தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் தமிழக அணிக்கான பங்கு பெற உள்ளதாக போட்டியின் ஒருங்கிணைப்பாளரும் my karate international karate பள்ளியின் தலைவர் சென்சாய் தியாகு நாகராஜ் தெரிவித்தார். இப்போட்டியை நடத்திய மற்றும் பயிற்சியாளர்கள் சென்சாய் சிவமுருகன், அரவிந்த், விதுசங்கர், சரவணன், பிரசாந்த், விமல் பிரசாத், பவிலாஷ், தேவதர்ஷினி ஆகியோர் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
வணக்கம், நான் சிவமுருகன், தியாகு சார், my karate இன்டர்நேஷனலோட டைரக்டர். இப்போ வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, நைன்டீன்த் my karate இன்டர்நேஷனலோட anniversary and second Nihon ஷோட்டோகானோட state level tournament வந்து இங்க நடக்குது. இது வந்து ம- கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கு மேல பசங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ரம் வேரியஸ் டிஸ்ட்ரிக்ஸ். என்னன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், ஆஹ் அந்த சைடு, நார்த் சைடுல கீழே பாத்தீங்கன்னா ஆஹ் தஞ்சாவூர், மதுரை, ஆஹ் கன்னியாகுமரி, இந்த மாதிரி நிறைய டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஆஹ் இது வந்துட்டு இதுல ஜெயிக்கிறவங்க வந்து வின்டர் டைம்ல நடக்கிற, அதாவது டிசம்பர் ஜனவரி.